உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் Sri Mahaamehrojothidadhyanalamtrust என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். அந்த பலனை சொல்கிறேன். சிறு குழந்தைக்கு உண்டாக்கும் நோயின் கடுமை பெரியவர்களையே அழ வைத்துவிடும். கர்ப்பம் முற்றுள்ள பெண்களுக்கு கருச்சிதைவு, அவமதிப்பு ஆகிய அம்சங்கள் ஏற்படாமல் இருப்பதை அவசியம் கண்காணிக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கணும். பொருள் வரவை விட செலவுகளே மேம்பாடாக நடைபெறும். அது வந்து பெரும் பாவம். அஞ்சில் சனி இருக்கிறது பெரும் பாவம்னு சொல்கிறது. அவங்க பெரிய பாவம் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். ஐந்தில் சனி இருந்தால் அப்போனா ஐந்தாம் இடம் என்ற குழந்தையை மாரகம் பண்ணுறதுக்கும், மாரகம்னா மரணம்னு அர்த்தம். அதுக்காக பயப்பட வேண்டாம். அந்த மாதிரி தசாபகுதியில் ஓடுறவங்களுக்கு நடக்கும். அதனால்தான் முன்னாடியே பரிகாரங்களும் தக்க நடவடிக்கைகளும் ஏற்படுத்தி கொள்ளுங்கள், உங்கள் ஜாதகத்தை கொண்டு வந்து காட்டுங்கள் என்று சொல்கின்றேன். பிறகு மூலம் பௌத்திரம் இதெல்லாம் இருக்கும். மனசஞ்சலம் அதிகமாக இருக்கும். இந்த பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் பெருங்கொண்ட கடன் வரும் மூணுன்ற தொகையில். இதுதான் அப்பாடான்னு கொஞ்சம் தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடச்சிது. ஏற்கனவே நீங்கள் கொண்டு போய் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட மனைவி தாலியை வச்சிங்கல்ல, இப்போ அதை அட்லீஸ்ட் மூட்டி முதல்ல தாலியை போடுமா நீ, கஷ்டம் வரும் மனுஷனுக்கு போகும், முதல்ல தாலியை போடும்பா அப்படின்னு எடுத்து போடுற காலகட்டம். இந்த காலகட்டம் ஒரு தன்னம்பிக்கை வருது, அசாத்திய துணிச்சல் வருது. ஆ உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. நான் தற்போது நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த சனி பெயர்ச்சி பலாபலன்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சொல்ல உள்ளேன். காலம் இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு எட்டு இருபத்தி ஆறு பி எம் முதல் மூன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை காலை ஒம்பது முப்பத்தி ஆறு ஏஎம் வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு என்ன செய்யும்? அவ்வளோதானங்க. ஏதோ சொல்லிடுறேன், டக்கு டக்குன்னு நோட் பண்ணிக்கிங்க. இது பொது பலனு. அடிப்படை ஜாதக தசாபுக்தி பலத்துக்கு ஏற்பவும் பூர்வ புண்ணிய பலத்துக்கு ஏற்பவும் தான் வேலை செய்யும். சிறு குழந்தைக்கு இந்த சனி வந்து உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு ஐந்தில் வராரு. அந்த பலனை சொல்கிறேன். சிறு குழந்தைக்கு உண்டாக்கும் நோயின் கடுமை பெரியவர்களையே அழ வைத்துவிடும். கலகம், குழப்பம், பிடிவாத குணமுள்ள மேலதிகாரி என்று இருக்கும். கர்ப்பம் முற்றுள்ள பெண்களுக்கு கருச்சிதைவு, அவமதிப்பு ஆகிய அம்சங்கள் ஏற்படாமல் இருப்பதை அவசியம் கண்காணிக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கணும். சிறு குழந்தைக்கு உண்டாக்கும் நோயின் கடுமை பெரியவர்களே அழ வைத்துவிடும். அப்படி வரும் தான் இந்த அஞ்சாம் இடத்து சனி பலன். கலகம், குழப்பம், பிடிவாத குணமுள்ள மேலதிகாரி என்று இருக்கும். கர்ப்பமுற்றுள்ள பெண்களுக்கு கருச்சிதைவு, அவமதிப்பு ஆகிய அம்சங்கள் ஏற்படாமல் இருப்பதை அவசியம் கண்காணிக்க வேண்டும். செய்து வரும் தொழிலில் உத்தியோகத்தில் தடை, சுணக்கம் போன்றவை இயற்கையாக ஏற்பட்டுவிடும். பொருள் வரவை விட செலவுகளே மேம்பாடாக நடைபெறும். மறந்துவிடக்கூடாது. மனசில் சிந்தனை முற்றிலும் அற்றுப்போன காலம் போல இப்போது இருக்கும். மறந்துவிடக்கூடாது. மனசில் சிந்தனை முற்றிலும் அற்றுப்போன காலம் போல இப்போது இருக்கும். இதுதான் பலன். இன்னொன்று, ஐந்தில் சனி இருந்தால் அது வந்து பெரும் பாவம். அஞ்சில் சனி இருக்கிறது பெரும் பாவம்னு சொல்கிறது. அவங்க பெரிய பாவம் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். ஐந்தில் சனி இருந்தால். யாருக்கு ஐந்தில் சனி இருக்கோ நான் பார்த்துருக்கேன். அது துலா லக்னத்துக்கு அஞ்சில் சனி இருந்தாலும் சரி, ஒருத்தர் அதே சனி மகா திசையில் ஆறு கூடிய சேர்க்கையோ பார்வையோ இல்லைன்னா சா சாரம் கூட இல்லை, ஒரு டிஎஸ்பி அவர். ஆமாம், அவர் வந்து ஒரு டிஎஸ்பி. அந்த சனி மகாதசையில் அவருக்கு பைபாஸு ஆகி, அவருக்கு வந்து ஆன்ஜியோ, பைபாஸில் ஆன்ஜியோ ஆகி பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி அதில் ஒரு ஒரு கோடி ரூபாய் இழந்து வீட்டை விற்று நாராசாலமாயிட்டார். ஒரே விஷயந்தான், அஞ்சில் சனி உட்காந்தது. அவர் மூலத்திரிகோண வீடாச்சே, அவர் சொந்த வீடாச்சே, அதெல்லாம் கிடையாது. நெருப்பு தான் சொந்த வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டை அழிக்கும். இதுதான் ஓமானம். இதுக்கு மேலே ஓமானம் தர முடியாது. ஆமாம், வாயில் வாழைப்பழம் போல் நான் உங்களுக்கு ஓமானம் கொடுத்துட்டேன். நெருப்பு அது தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்தாலும் அது வந்து அந்த இடத்த அழிச்சிடும். அந்த மாதிரி தான் ஆசிடை ஊற்றுனாக்கா ஊற்றுன இடத்துலேயே அழிச்சிடும். ஐந்தில் சனி. அதனால் எச்சரிக்கையாக இருந்து உங்கள் அடிப்படை ஜாதகத்தை முன்னே கொண்டு வந்து என்கிட்ட காட்டி அதுக்கான தக்க பரிகாரங்களையும் தற்காப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும். இதுதான் ஐந்தாம் இடத்து சனி செய்யக்கூடிய மேஜர் பலன். மற்றதெல்லாம் மைனர் தான். ஆமாம், மைனர் குஞ்சுன்னு வருவார் ஆமாம், விவேக் ஒரு படத்தில், அந்த மாதிரி தான்.
இதுதான் மேஜர் என்று கூறி, அதிலும் வந்து இந்த சனி ஆரம்பத்தில் மூன்று பலனை செய்யும். முதல்ல குழந்தைகள் விஷயத்தில் ஒரு பாதிப்பை கொடுக்கும், அடுத்தது சொத்து விஷயத்தில் ஒரு பாதிப்பை கொடுக்கும், அடுத்தது ஆயுள் விஷயத்தில் ஒரு பாதிப்பை கொடுக்கும். இவ்வளோதான் விஷயம். பிறகு கொஞ்சம் லாபத்தையும் கொடுக்கும், அவ்வளோதான். அடிப்படையில் பூர்வ புண்ணிய பலமாக இருந்து, லக்ன பாவம் பலமாக இருந்து, கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்தால் தப்பிச்சிங்க, இல்லைனாக்கா கிடையாது. அதற்கு தக்க பரிகாரம் உடனே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தேவடாளரை வாங்கி அணியுங்கள். ஏன்னா அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அதை அழிக்கிறதுக்கு சனி அங்கே வரார், அவ்வளோதான். பார்த்துக்குங்க, எச்சரிக்கையாக இருங்க. சனி இருந்த இடம் வாழும், பார்த்த இடம் தான் அழிக்கும்ன்றதெல்லாம் பொது விதி. பொத்தத்தில் சனி நான் தான் துலா லக்னத்துக்கு பூர்வ புண்ணியாதிபதியே அஞ்சில் உட்காந்ததுக்கே அழிச்சிட்டான். உங்களுக்கு அவன் பூர்வ புண்ணியாதிபதி கிடையாது விருச்சிகா லக்னத்துக்கு. அதை முடிஞ்சல புரிஞ்சிக்கணும். ஸ்திர லக்னங்களுக்கு விருச்சிகா ராசிக்காரர்களுக்கு அவன் மூணு எட்டு குடைவன், அவன் மாரகாதிபதி. அப்போனா ஐந்தாம் இடம் என்ற குழந்தையை மாரகம் பண்ணுறதுக்கும், மாரகம்னா மரணம்னு அர்த்தம். அதுக்காக பயப்பட வேண்டாம். அந்த மாதிரி தசாபகுதியில் ஓடுறவங்களுக்கு நடக்கும். அதனால்தான் முன்னாடியே பரிகாரங்களும் தக்க நடவடிக்கைகளும் ஏற்படுத்தி கொள்ளுங்கள், உங்கள் ஜாதகத்தை கொண்டு வந்து காட்டுங்கள் என்று சொல்கின்றேன். இப்போ பாருங்கள், பலனை கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கும் நாள் மூன்று ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை ஒன்பது முப்பத்தாறு ஏஎம் சென்னை. நட்சத்திரம் பரணி, ராசி வந்து மேஷம், லக்னம் கடகம். உங்களுடைய மனசு எப்படி இருக்குன்னா, இந்த சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கிற தேதியான மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆறுன்ற தொகையில் பணவரவு, மூன்று விதமான முயற்சிகள் மேற்கொள்ளுதல், இதுதான் நடக்கும். இந்த சனிப்பெயர்ச்சி ஆரம்பிக்கிற நாள் நன்னு உங்களுக்கு எப்படி இருக்கும்? மூன்று விதமானது இல்லைங்க, மொத்தம் ஆறு விதமான வந்து தொழில் முயற்சிகள், அதை பற்றின பேச்சுவார்த்தைகள் நடக்கும். மே
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
மேலும் ஆறுன்ற தொகை பணம் வரத்துக்கான எதிர்பார்ப்பு இருக்கும், ஆனால் வராது.
ஆனால் இந்த இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கழிச்சு மூணு நாள் கழிச்சு, மூணு நாள்லாம் வேண்டாங்க, இந்த இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கழிச்சு ரெண்டு நாள் கழிச்சு மார்ச் முப்பத்தொன்றுக்கு மேலே அல்லது மார்ச் முப்பதாம் தேதிக்கு மேலேயே, மார்ச் முப்பது முப்பத்தொன்று ஒன்று ரெண்டு இந்த நாலு நாளுக்குள்ளேயே ஏழுன்ற தொகை ஆறுன்ற தொகை ஏழுன்ற தொகை ஆறுன்ற தொகை ஒன்றுன்ற தொகை வரும் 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 வரும்னா வரும். பிறகு எல்லாத்தையும் சமாளிச்சுக்கலான்ற ஏதோ ஒரு குருட்டு அறிவு வேலை செய்யும். பிறகு மூலம் பௌத்திரம் இதெல்லாம் இருக்கும். மனசஞ்சலம் அதிகமாக இருக்கும். பொண்டாட்டியை பாதுகாக்கணும், பிள்ளையை பாதுகாக்கணும், குடும்பத்தை பாதுகாக்கணும், தாயை பாதுகாக்கணும், தந்தையை பாதுகாக்கணும், தொழிலை பாதுகாக்கணும், ஆயுளை பாதுகாக்கணும், இத்தனையும் பாதுகாக்க போகிறீங்களா அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கே ஐயப்பாடும் வந்து கலைச்சி கம்முன்னு தூங்கிடுவீங்க. ஆமாம், சோமபானம் சாப்பிட்றவங்க, சோமபானம்னா டாஸ்மாக். அந்த காலத்தில் சோமபானம், இந்த காலத்தில் எது சோமபானம்? டாஸ்மாக்கு. டாஸ்மாக்கின் உதவியோடு சில பேர் தூங்கலாம். இன்னும் சில பேர் ஏடுகொண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா என்று தூங்கலாம் என்று கூறி இதுதான் பலன் இந்த இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பிறகு வாங்க, இதை ஒரு பதினைந்து நிலைகளில் சொல்கிறேன். இந்த சனி பெயர்ச்சியில் வருகின்ற இருபத்தி வருகின்ற இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையில், இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய காலமாகப்பட்டது எப்படிப்பட்ட காலம் என்றால், இந்த காலம் வந்து உண்மையிலேயே ஒரு பொற்காலம். எதில் பொற்காலம்? எதிர்பாலின விஷயத்தில், பார்ட்னர்ஷிப் விஷயத்தில், வெளிநாடு பிரயாண விஷயத்தில், வீட்டுக்கு தேவையான துணிமணிகள், பிறகு பண்ட பாத்திரங்கள், எலக்ட்ரானிக் மிக்சி கிரைண்டர் பழுதானதை போட்டு புதுசு வாங்குறது, ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கிறது, இதிலெல்லாம் நல்ல விஷயம் சுவாமி. ஆமாம், நல்ல விஷயம். ஷம் ஷம் ஷம், நல்ல விஷயம், ஷம் ஷம் ஷம். அடுத்து பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் அதே மாதிரி உங்களுக்கு இதுவரையிலும் துணிமணியே எடுக்கலைன்னா இப்போ எடுத்துருங்க. உங்கள் மனைவிக்கு துணிமணி எடுத்துருவீங்க. அடுத்த ஆறு மாதத்துக்கு தேவையானது, ஒரு வருஷத்துக்கு தேவையானது, ரெண்டு வருஷத்துக்கு தேவையானது எடுத்துடலாம் இந்த இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையில். பிறகு ஒன் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டு ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த காலம் பொற்காலம். இந்த பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் பொற்காலங்க, அற்புத காலம், ஆனந்த காலம் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க உங்களுக்கு. ஆனால் அது அப்படி இல்லை. இந்த பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் நீங்கள் இதே மாதிரி உங்களுக்கு வயசு இருந்தால் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போய் அகப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி அசிங்கம் இந்த பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் பெருங்கொண்ட கடன் வரும். மூணுன்ற தொகையில் அது மூவாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் ஆகி, முப்பதாயிரம் வந்து மூணு லட்சமாகி, மூணு லட்சம் ஒரு கோடி இருபது லட்சமாகி, ஒரு கோடியே இருபது லட்சமாகி, பிறகு மூணு கோடி ஆகி, இன்னும் சில பேருக்கு முந்நூறு கோடி முப்பது கோடின்னு கூட போகும்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம்.
கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
அது அவர்களுடைய ஜாதகத்துடைய வெயிட்டேஜை பொறுத்தது, வெயிட்டேஜை பொறுத்தது. அடுத்ததாக பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த காலகட்டம் மீண்டும் வீட்டு வாடகை கொடுக்க முடியாத காலகட்டம், மீண்டும் இவங்க வந்து அக்கௌண்ட் என்பி ஆயிடுமா, நான் பெர்ஃபார்மிங் ஃபண்ட் ஆயிடுமா என்ற காலகட்டம், மீண்டும் மென்டல் டார்ச்சருக்கான காலகட்டம், மீண்டும் மன உளைச்சலுக்கான காலகட்டம். பிறகு பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கின்ற காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இதுதான் அப்பாடான்னு கொஞ்சம் தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைச்சது. ஏற்கனவே நீங்கள் கொண்டு போய் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள மனைவி தாலியை வச்சிங்கல்ல, இப்போ அதை அட்லீஸ்ட் மூட்டி முதல்ல தாலியை போடுமா, நீ கஷ்டம் வரும் மனுஷனுக்கு போகும், முதல்ல தாலியை போடும்பா அப்படின்னு எடுத்து போடுற காலகட்டம் நடந்துடும். பிறகு பதினொன்று இந்த பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கொஞ்சம் நல்லா மூச்சு வாங்கிக்கோங்க. ஏன்னா மீண்டும் அப்புறமா தம் பிடிக்க வேண்டியது இருக்குது பொருளாதாரத்தில். பிறகு பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரலும் வண்டி நல்லாவே போயிட்டுருக்குது. நல்லா தம் கட்டி, நல்லா தம் கட்டி, நல்லா தம் கட்டி. இப்போ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நல்லா ஃப்ரீயாக மூச்சு விடலாம். அப்படின்னா ஃப்ரீயாக பணப்பழக்கம் இருக்கும். அதுவும் யோக ஜாதகத்துக்கு தான் சொல்லிட்டேன். யோக ஜாதகத்துக்கு யோக ஜாதகத்துக்கு யோக ஜாதகத்துக்கு அது யோக ஜாதகமாக அவயோக ஜாதகமானு கொண்டாந்து காட்டினா தான் சொல்ல முடியும். உட்காந்து அவங்க வீட்டில் நான் இப்படி சொல்ல முடியும் என்று கூறி பிறகு மீண்டும் போய் அகப்பட போகிறீங்க. மனைவி தாலி மீண்டும் போதுரா. அட்லீஸ்ட் மனைவி தாலி போடலாலும் மனைவி நகை போகுது. ஏன்னா தாலி போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அப்படி போனால் நல்லது. அதனால் உங்கள் ஆயில் தப்பிப்பீங்க, அந்த அம்மா ஆயிலும் தப்பிக்கும். அது ஐந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் காலம். மீண்டும் மனைவி தாலி போய் அடமான கடத்தில், மார்வாடி கடத்தில், செட்டு கடையில் போய் உட்கார்ற நேரம், மீண்டும் அகப்படுற நேரம், மீண்டும் பெருங்கொண்ட கடன் வாங்குற நேரம், மீண்டும் அசிங்கம், அவமானம், மானபங்கம், தற்கொலை முயற்சி, மலை உச்சியில் நிம்மதியாக போய் தியானம் பண்ணான்னா அங்கிருந்து கால் க இடறி கீழே விழுற நேரம். பிறகு இந்த தொல்லையிலிருந்து ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சின்ன ரிலீஃப் கிடைக்குது. பிறகு பதினைந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த காலகட்டம் ஒரு தன்னம்பிக்கை வருது, அசாத்திய துணிச்சல் வருது. ஆ உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே அப்படின்னு முகுந்த் வரதராஜன் எப்படி தன் மகள்கிட்ட வந்து பாடினது சோஷியல் மீடியாவில் வந்து அந்த படம் வரும்போது அமரன் படம் வைரல் வச்சு அப்படி நீங்கள் பாடுறீங்க உங்கள் பிள்ளைகள்கிட்ட, உங்கள் மனைவி கிட்ட, எல்லாருக்கிட்டையும், நண்பன்கிட்ட, மொத்தத்தில் கடன்காரர்கிட்ட பாடுறீங்க. உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. உடனே கடன்காரன் நினைக்கிறான், உனக்கு ஏன் அச்சம், கொடுத்த எனக்கு தாயா அச்சம்னுவான். இப்போ ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டு இருபத்தஞ்சி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு எப்படிப்பட்ட காலகட்டம்? போர்க்காலகட்டம் சாமி.
சொர்க்கம் அதுவிலே ஏ ஏ ஏ ஓடிப்போ, நாலா பக்கம் ஓடி போய் காசு சம்பாரியனா கடந்த ஒரு வருஷம் விட்டுருக்க. ஆமாம், ஓடி ஓடி உழைச்சி பழைய கடனை அடைச்சி ஒரு சகஜ நிலைமைக்கு திரும்புகிற காலம்தான் ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. வெளிநாடு, வெளி மாநிலம், உத்தியோகம், பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகுறது, உங்களுக்கே கல்யாணம் ஆகுறது, குழந்தை பிறக்கிறது, வளைகாப்பு நடத்துறது, வீட்டில் சுபகாரியம் நடக்கிறது, சொத்து சுகம் வாங்குறது, எல்லாமே நடக்குது சாமி. அற்புதம், அற்புதம், அற்புதத்தில் அற்புதம் இந்த காலம் என்று கூறி பிறகு இந்த சனி பயிற்சி எண்டிங் ஆகும்போது உங்கள் மனோநிலை எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அன்று ஆறுன்ற தொகையோட பணத்தில் இருக்குது. எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்து பாரில் வந்து ஏசி பாரில் சரக்கு போட்டுக்கிட்டு இருக்கீங்க, சோமபானம். அப்படி அந்த நாங்கள்லாம் சாத்விக பட்சிகளுங்க. ஆமாம், அறவழியில் வாழ்கிறவங்க அப்படின்னா அதுக்காக குடிக்கிறவங்களாம் அறவழியில் வாழலைன்னு அர்த்தம் இல்லை. நீங்கள் வந்து பிள்ளையார் கோயில்லையோ சிவன் கோயில்லையோ அம்பாள் கோயில்லையோ பெருமாள் கோயிலில் உட்காந்துக்கிட்டு அற்புதமான துளசி தீர்த்தம் சாப்பிடுங்கோ, ஓம் நமோ நாராயணாய பாட்டு பாடுங்கோ என்று கூறி பிறகு இதுதான் இந்த சனிப்பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். இதுவரையில் தேதி மாத வருடத்தோடு துரிதமாக கூறினேன். இதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.